ஓ விஷ்ணு விஷ்ணு அம்மா மிரீம் ரீம் மாய சக்தி ஓங்கார மல் சக்தி எம்ஏவே மாய சுந்தரி ஸ்ரீ ஸ்ரீ ரம் ரம் சுவா. மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாயிருக்கார் மே 29. மிதுன ராசிக்காரர்கள் குரு 7க்கும் 10க்கும் உடையவர். அவர் பாதகாதிபதி ரிஷபத்திலிருந்து மே 29க்கு மிதுனத்தில் பயிற்சியாயிருக்கார். பாதகாதிபதி எந்த பாதகத்தையும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் அவர் திக்பலம் பெற்று மிதுனத்திலே இருக்கிறார். திக்பலம் பெற்றால் அது குரு பகவான் அதுக்கு மிதுனத்துக்கு சாதகமாக தான் இருப்பார். அதே 10 கூடியவனும் ஒரு 7 கூடியவரும் குரு பகவானே. அதே டைமில் 10இல் சனி, 9இல் ராகு, மேஷத்தில் சூரியன் இன்று மாறுகிறார். சிம்மத்தில் கேது. கேது ஜூன் 6ஆம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வருகிறார். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு திக்பலம் பெற்றதனால் அவருக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். 10இல் சனி இருக்க, புதன் இருக்க, அவர்களுக்கு 10இல் சுக்கிரன் சனி நட்புக்காரர்கள் இருவரும் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ஜீவனம் உண்டு. வேலை செய்கிற இடம் நிரந்தரமாக அதில் இருப்பார். அதில் எந்த வித இதுவும் வராது, பிரச்சனையும் வராது. ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 9ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால் அதை 9ஆம் இடத்தில் இருக்கும் ராகுவை ஒரு 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதே டைமில் ஜூன் 6ஆம் தேதி கேதுவோடு போய் செவ்வாயும் சிம்மத்தில் போகிறார். அதனால் சூரியன் மாறி ரிஷபத்துக்கு போனதனால் சில சுபவிரிய செலவு, வீண் விரிய செலவும் இருக்குது இந்த ஒரு மாதத்துக்கு. அதில் சுபவிரயமாக கொண்டு போயிட்டா ஜூன் 6ஆம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு நில வளங்கள் வாங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் செவ்வாய் அவருக்கு 6க்கும் 11 கூடிய லாபாதிபதியே. அது செவ்வாய் கூட செவ்வாயும் ராகுவும் சிம்மத்தில் இருப்பதனால் ஜூன் 6க்கு மேல் அவர்களுக்கு பூமி யோகம் சாதகமாக இருக்கும். அதனால் இப்போ இருந்து அதுக்கு வேலையை ஆரம்பிக்கலாம். நிலம் வாங்கிறதுக்கு, ஏதோ வீடு கட்டின வீடோ கட்ட போகிற வீடுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவர்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு சனி பகவான் 10இல் இருப்பது அதுவும் ஒரு திக்பலமே.
அதே 5க்கும் 12க்கும் உடையவர் சுக்கிரன் சனியோட சம்பந்தப்பட்டு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அதுவும் நல்ல சாதகமே. அப்போது தொழிலில் அவங்களுக்கு நிரந்தரமாக ஜாப் இருக்கும், நிரந்தரமாக வேலை இருக்கும். வேலையில் அது வேலை வந்து அவருக்கு ப்ரொமோஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குரு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால நண்பர்கள், விரோதிகள், சொந்த பந்தங்கள் இப்பொழுது பேச ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை உண்டு. அவர்களுக்கு சொந்த பந்தங்கள் திரும்பி பேசுவதற்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நல்லா சாதகமாக ஆவதற்கும் இந்த குரு பகவானே காரகமாக இருப்பார். அதனால் அவர்களுக்கு நல்லா சிறப்பாகவே இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் குரு அதில் இருப்பதினால் சின்ன வயசுக்காரர்களுக்கு படிப்பு விஷயத்தில் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த காலேஜ் முடிக்கிறவங்க, +2வில் நல்ல மார்க் வாங்குறவங்க, நல்ல காலேஜ் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஏன்னு கேட்டால் குரு வந்து ஒரு வாத்தியார், ஒரு ஆசான். புதன் வந்து வித்தைக்காரகன். ஏன்னா குருவை மிஞ்சியவன் புதனே. புதனுக்கு நல்ல நல்ல குருவை மிஞ்ச புதனே, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுனால இவர்களுக்கு படிப்பும் நல்ல சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல காலேஜு கிடைக்கும். அக்கௌண்ட்ஸு இந்த மாதிரி வேலையை அவங்க எடுக்கலாம். அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங்கு, அதை மாதிரி ஜாப் வந்து அவங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஏன்னு கேட்டாக்கா குரு வந்து ஒரு ஆசான், குரு மிஞ்ச சிஷ்யன். இப்போ புதன் வந்து வித்தைக்காரங்கன், அவன் கால்குலேட் மைண்டு. குரு வந்து பார்த்தீங்கன்னா வாத்தியார். இது ரெண்டுமே ஒன்றா ஐக்கியமாகறதுனால படிக்கிற விஷயங்களுக்கு இந்த மிதுன ராசிக்கார பிள்ளைங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல இடத்துல சீட்டு கிடைக்கும். நல்ல நல்ல ஆடிட்டிங் போகலாம், நல்ல அக்கௌண்ட்ஸில் போகலாம், நல்ல ஜாபில் போகலாம். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதும் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஏன்னு கேட்டால் அவங்க மிதுன ராசிக்காரங்க மெமரி பவர் அதிகம். குருவை மிஞ்சி சிஷியன்னும் போது அவர்களுக்கு நல்ல ஒரு கிளாஸ் எடுப்பார்கள், நல்ல ஃபினிஷன்ஸ் கொடுப்பார்கள், நல்ல பேச்சு ஆற்றல் அதிகம், மெமரி பவர் அதிகம். அதனால் ஆடிட்டிங்கு நல்லாயிருக்கும். இன்னும் சில பேர் வந்து டாக்டர்ஸு ஆகிறது கூட நிறைய வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் குரு வாத்தியார், இவர் குரு மிஞ்சிய சிஷியன் புதனே. இது ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது வந்து நல்ல வாழ்க்கையில் தரம் ரொம்ப உயர்ந்து போகும். படிக்கிற விஷயங்களுக்கு நல்ல எஜுகேஷன் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அவங்களுக்கு ஆடிட்டிங்கு, அக்கௌண்ட்ஸு, இந்த மாதிரி டாக்டர்ஸுக்கா கணக்கு வழக்கு பார்க்குற வேலை, அதே மாதிரி கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஜாப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். குரு வந்து இந்த மிதுன ராசிக்கு பாதகாதிபதி இருந்தாலும் கூட அவர் மிதுனத்திலே போய் இருக்கிறதுனால் அந்த மிதுனத்துக்கு நல்ல லாபகரமே தான். அதனால் எந்த நெகட்டிவான விஷயமே கிடையாது. அதே சூரியன் ஜூன் 6க்கு மேல் செவ்வாய் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போய் விடுவார். சிம்மத்துக்கு போனால் 3ஆம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டு இருக்கிறதால் தைரியம் அதிகமாகும், வீரியங்கள் அதிகமாகும். இவர்கள் எடுத்த வேலைகள்லாம் இவருக்கு கூட இருந்து யாராவது சப்போர்ட் பண்ணியாவது வேலையை செய்து கொடுப்பார்கள். படிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் விஷயமா இருந்தாலும் சரி, இடம் பொருள் வாங்க போனால் கூட இவருக்கு யாராவது கூட இருந்து ஹெல்ப் பண்ணி அதுக்கு வாங்கி கொடுப்பாங்க. இவங்க வந்து ஜூன் 6க்கு மேலே கண்டிப்பாக பூமியோ இல்லை வீடு கட்டுறதோ வாங்கிறதுக்கு இவங்களுக்கு நல்ல நேரம் இது. ஏன்னு கேட்டால் சூரியன் கிட்டத்தட்ட 3 மாதமாகவே அவர் வந்து இழப்பில் தான் வருவார் அவர். ஏன்னா 12ஆம் இடம், அப்புறமா வந்து ஒரு மாதம் கழிச்சு மிதுனத்துக்கு வருவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா தனஸ்தானாதிபதி வீட்டில் கடகத்துக்கு வருவார். இந்த 3 மாதமும் வந்து ரொம்ப அவருக்கு நெகட்டிவான விஷயம், சுப விரிய செலவுகள் இருக்குது. அதை வந்து வீண் விரிய செலவுகள் இருக்குது, அதை சுப விரியமாக மாற்றிக்கலாம் அவங்க. ஆனால் நல்லாயிருக்கும். அதனால தான் இதை மாதிரி டைமில் இப்போ காலேஜ் படிக்கிறாங்களா, அது சுப விரியங்கள் செலவுகளை பண்ணி தான் ஆகணும். இல்லை வேறு வீடு கீடு வாங்கலாம், அது சுப விரியம். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு வேறு ஏதோ முழிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேறு ஏதாவது வீண் விரயமாக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த 3 மாதத்துக்குள்ளே ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணிக்கலாம். அதே டைமில் புதன் வந்து இப்பத்தி நிலைமைக்கு மேஷத்தில் இருக்கிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட இன்னும் 2 மாதத்தை மிதுனத்துக்கு வந்து விடுவார். புதனும் குருவும் அந்த மிதுனத்தில் இருப்பதனால் அவர்களுக்கு ஞானம் அதிகமாக கிடைக்கும். அவர் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து வாத்தியார் இருக்காங்கன்னா, வாத்தியார் ஒரு ஸ்டூடெண்ட்டுங்க வந்து கூப்பிட்டு கிளாஸ் எடுக்க சொல்லிட்டு போயிடுவார். அவர் டீ சாப்பிட்டு வரேன், இல்லை ஹெட்மாஸ்டரை பார்த்து வரேன்னு. ஏன்னா வாத்தியாருடைய கிளாஸை அதிகமாக எடுக்கக்கூடிய தன்மை புதனுக்கே உண்டு. ஏன்னா அவ்வளோ சிறப்பாக அந்த ஒரு 50 பேர் 40 பேர் வச்சு கிளாஸ் நடத்துகிற நல்லா சிறப்பாக அதை வாத்தியாருடைய சிறப்பாக சொல்லிக் கொடுக்குற நிலைமை அவங்களுக்கு மட்டுமே உண்டு. மெமரி பவர் ரொம்ப அதிகம் உண்டு. அதனால் அவர்கள் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியத்தையும் பார்க்குறார் குரு. புத்திர பாக்கியம் பண்ண பிள்ளைங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அந்த 5 கூடையவனும் 12 கூடையவனும் அந்த சுக்கிரன் அவர் உச்சம் பெற்று சனியோட சம்பந்தப்பட்டு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ சனிக்கு நட்புக்காரனாக இருக்கிறதால அவங்க பிள்ளைங்களுக்கு ட்ரை பண்ணுற விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா விஷயமும் நல்லாவே இருக்கும். எல்லாம் நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது அவங்களுக்கு.
எதுவும் நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா சாதகமாகவே இருக்குது. இப்போ வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இதில் இருப்பார். அதை வந்து 9ஆம் பார்வையாக அந்த ராகுவை பார்ப்பார். ராகு வந்து 9ஆம் இடத்துல இருந்தால் அது ஒரு தோஷம். ஆனால் அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவார். அதே டைமில் 7ஆம் இடத்தையும் பார்ப்பார். எதிராளிகள், கூட்டாளிகள், நண்பர்கள், பார்ட்னர்ஷிப், வெளி வட்டார உறவுகள், அதே கலத்தரக்காரர்கள், ஒய்ஃபு, அதை மாதிரி மனைவி, இது மாதிரி சம்மந்தப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு அந்நியோன்யமான ஒரு லைஃப் கிடைக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் நல்லா இருக்கும். அதே டைமில் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 5 கூடியவர், 5 கூடியவர் 10ல் இருக்கும்போது அவர் திக்பலம் பெற்றிருக்கிறனால புத்திர பாக்கியனும் அவரே வந்து 10ஆம் இடத்துல சனியோடு சம்மந்தப்படும் போது எதுவுமே எந்த காரியமும் சனியோடு சம்மந்தப்படுற விஷயங்கள் எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து ரிலீஃப் ஆக முடியாது. அது கண்டினியூஸ் கிடைக்கும், அப்படியே எது செட் ஆகிடும். அதனால் வந்து அவங்களுக்கு எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்கும். குரு பயிற்சி இவர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. இரண்டாவது கட்டமாக என்னன்னு சொல்லப்போனால், இவர்கள் நல்ல நல்ல ஒரு தர்ம சிந்தனையும் நல்ல தர்மமும் நல்ல, ஏன்னா குரு பார்க்கறதுனால இது மாதிரி டைமில் வந்து இவர் வந்து தர்மம் பண்ணாக்கா ஒரு நல்ல விஷயமா நடக்கும். ஏன்னு கேட்டால் குரு வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ 7 கூட்டுறவங்க நம்ம பண்ணும்போது எதிராளிகள், நண்பர்கள், கூட்டாளிகள், பார்ட்னர்ஷிப் இவங்க எல்லாமே நம்மளுக்கு நல்ல சப்போர்ட்டாகவே இருப்பாங்க. இவ்வளோ விஷயங்களை வந்து குருவே பண்ணுவார். குரு வந்து அவர் முழுக்க முழுக்க முழு சுபர். அதனால் வந்து அவர் வந்து பார்க்குற வீடுகள்லாம் ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். அதே டைமில் 5 கூடியவர் சுக்கிரன் அவர் 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால், அந்த 5 கூடியவன் 10ல் இருக்கிறதுனால் அவரும் வந்து பார்த்திங்கன்னா முழு சுபரே. அந்த 4ஆம் இடத்தை மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்தை கன்னியை அவர் பார்க்கிறார். பார்க்கும்போது அவருக்கு அந்த வீடு வாசல் அமையறதுக்கு நிறையா வாய்ப்புகள் உண்டு. இந்த விஷயத்தில் அவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். அதனால் இந்த ஜூன் இதுலேருந்து ட்ரை பண்ணலாம். ஜூன் 6க்கு மேலே அவங்களுக்கு நிறைய கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. இப்போ இருந்தே அவங்க வீடு வாசல், வீடு பழைய வீடு வாங்குறது, புது வீடு வாங்குறது ஏதாவது வந்து பண்ணிடலாம். ஆனால் இன்றைக்கி வீடு கட்டுறதும் வாங்குறதும் பெரிய கஷ்டமான விஷயங்கள். இந்த மாதிரி டைமில் வந்து பணத்தை வச்சுக்கிட்டு யாருன்னா கடன் கேட்டாங்க, ஏன்னா அதுக்கு வட்டி இன்ட்ரெஸ்ட் அதிகமாக தராங்க, இதை மாதிரி நிலைமையில நம்ம வந்து அதில் போகிறதுடைய கடன் வாங்கியாவது லோனு வாங்கியாவது வீடு வாசல் கட்டுறதுக்கு, பூமி வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள். சுக்கிரன் வந்து சனியும் சுக்கிரன் 2 பேரும் பார்க்கறதுனால் கன்னிய அது தோஷமே இல்லை, அது வந்து சாதகமாக தான் ஆகும். அது நாலாம் இடம் சுகஸ்தானாதிபதி வீடு, அது வீடை குறிக்கும் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். செவ்வாய் பூமிக்காரனாகிய 11க்கும் 6க்கும் உடையவர். ஆறாம் இடம் என்பது ருணரோகாதிபதி. அவர் வந்து ருணரோகம்னா குடுக்கல் வாங்கல் விஷயங்களை அவர் கடன் கட்டாலும் எங்கே வேணால் கிடைக்கும். அதையே வாங்கி கூட அவர் பண்ணிக்கலாம். பேங்க் லோனு கூட அவருக்கு ஈஸியாக கிடைக்கும். லாபாதிபதியும் அந்த செவ்வாயே. அதனால் அவர்களுக்கு நல்ல நேரம் நல்லா இருக்குது. இப்போது இந்த குரு பலன் அவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவர்கள் நல்ல பச்சைக்கல், எமரால்டு பச்சை, எமரால்டு 3 கேரட் சைஸில் அவங்க போட்டாங்கன்னா இந்த டைமில் வரைக்கும் அவங்களுக்கு நல்லா வேலை செய்யும். ஏன்னு கேட்டால் குருவே சாதகமாக இருக்கிறதுனால அதனால் வந்து பச்சைக்கல் போட்டால் அக்கௌண்ட்ஸ், மேக்ஸு, வேலை, நியூவாக காலேஜ் ட்ரை பண்ணுறவங்க, திரும்பி காலேஜுக்கு அட்டன் பண்ண போகிறவங்க, இவங்கெல்லாம் வந்து அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம குரு மாறிட்டா அப்புறம் பச்சையை போட தேவையில்லை. ஏன்னா குருக்கு பச்சையை அகேன்ஸ்ட் தான். இப்போ போடலாம் பச்சையை. ஏன்னா அவங்களுக்கு வந்து பச்சை வந்து பச்சை கல்லுக்கு உடையவர்கள் தான் அவர் புதனே. அதனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் குரு மாறிட்ட அப்புறம் பச்சை போடணும் அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த மிதுன ராசியே பாதகாதிபதி குருவே, கெட்டதே பண்ணுறவர். அதனால் அது பச்சை வந்து ஒரு வருஷ காலம் போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லா பண்ணுவார். வணக்கம், thank you. சிறப்பாக இருக்கும்.